ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சகரியா 2:10. இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நமக்கு கர்த்தருடைய ஓய்வு நாள். இதில் நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாக நடந்து கொள்றதுக்கு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்குள்ளே, நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த பிசாசுகளுடைய காரியங்கள், பிசாசின் கிரியைகள் நம்மளுடைய வீட்டை சூழ்ந்திருக்கும்போது ரொம்பவே கஷ்டப்படுவோம், சிரமப்படுவோம். குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் காணப்படும். ஆனால் நம்மளுக்கு ஆவியானவருடைய உதவி மூலமாக நம்மளுடைய இயேசு கிறிஸ்து நம்மக்கிட்ட நிறைய காரியங்களை குறித்து பேசும்போதும் அவர் நம்ம நடுவில் வாசம் பண்ணும்போதும் இருக்கிற மகிழ்ச்சி எப்போவுமே தனித்துவமாக தான் இருக்கும். அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, கர்த்தரோட நம்மளுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எப்போவுமே பேசிக்கிட்டு உறவாடிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ணுவார். நம்மளுடைய வீட்டுக்குள்ளே கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும். அப்படிங்கும் போது நம்மளுடைய குடும்பத்திற்குள்ளே எந்த விதமான பிசாசின் கிரியைகள் நுழையவே முடியாது. அது மட்டும் இல்லை, நம்மளையும் நம்மளுடைய பிள்ளைகளையும் கர்த்தருடைய பிரசன்னத்தினாலும் அவருடைய கிருபையினாலும் மூடிக்கொள்ளப்படுவோம். அப்படிங்கும்போது பெரிய ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு இந்த பூமியில் கிடைக்கும். இது தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாரமாக கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கலாம். இன்றைக்கு தான் நமக்கு இந்த ஜூன் மாதத்தில் கடைசியான ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. இதில் நாம் ரொம்பவே சிறப்பாக தியானிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக கர்த்தர் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை பாதுகாத்துக்கிட்டார், எந்த விதமான பிரச்சனைகள் மத்தியிலே கூட கர்த்தர் நம்ம கூட இருந்தார்ல. இதெல்லாம் நம்ம நினச்சி கர்த்தருடைய நாமத்தை சொல்லி துதிக்க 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 அடுத்த மாதம் முதலையே நம்மளுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் கைகளில் வந்து கிடைக்கும். அதனால் இன்றைக்கு நாம் ஆலயத்துக்கு செல்லும்போது கர்த்தர் கூட நம்ம பேசிக்கிட்டே சந்தோஷமாக ஆலயத்துக்குள்ளே போய் அவருடைய நாமத்தை உயர்த்தி கீதம் பாடுவோம். அதுக்கப்புறமா கர்த்தர் நம்மளுடைய நடுவில் வந்து வாசம் பண்ணுவார். இதை நம்மளுடைய கர்த்தர் தான் நம்மக்கிட்ட சொல்கிறாரு. அதனால் இன்றைக்கு நம்ம சந்தோஷமாக இந்த மாதம் முழுவதும் எங்களை காப்பாற்றினதற்காக நன்றி சொல்லி கர்த்தர் நம்ம கூடவே வச்சுப்போமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.